தனியார் நிதி நிறுவனம் மோசடி செய்த பணத்தை மீட்டுத் தரக்கோரி தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மனு அளித்தனர். மத்திய பிரதேசத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட பரிவாய் டெய்ரிஸ் என்ற நிதி நிறுவனத்தில் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் முதலீடு செய்திருந்தனர். முதலீடு செய்த பணத்தை தராமல் நிறுவனம் மூடப்பட்ட நிலையில் இது தொடர்பான வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறை விசாரித்து வருகிறது. இந்த நிலையில் நிதி நிறுவனத்தில் பணம் கட்டியதற்கான அசல் ஆதாரங்களுடன் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மனு அளித்தனர். இழந்த பணத்தை அதிகாரிகள் பெற்றுத்தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
எங்களுக்கு வந்து வசூல் பண்ணது வந்து இது ஏஜென்ட் மூலியமா கனெக்ஷன் ஆகி வசூல் பண்ணாங்க, கட்டுனாங்க. கடைசி நிமிஷம் வந்து இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷ காலமா நாங்க போராடிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்து அடிக்கிறாங்க. கேஸுக்கு வந்து இன்னைக்கு வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி கொடுக்க ஒரிஜினல் பூரா வாங்குறாங்க. இது கிடைக்குமா கிடைக்காதான்றது எங்களுக்கு கண்டிப்பா கேட்டு கொடுக்கணும். பணம் எல்லாத்துக்கும் வந்து சேரணும். அது மாதிரி பார்த்து கொடுங்க.
இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டம் தம்மல் கிராமத்தைச் சேர்ந்த கீதாலட்சுமி என்பவரின் மகளுக்கு மருத்துவக் கல்லூரியில் சேர இடம் வாங்கி தருவதாக கூறி ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு தஞ்சாவூரை சேர்ந்த ராஜேஷ் என்பவர் மோசடி செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ராஜேஷை கைது செய்து பணத்தை மீட்டுத் தரக்கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கீதாலட்சுமி புகார் அளித்துள்ளார்.
இவருடைய பெயர் வந்து தஞ்சாவூர் ராஜேஷ் என்கின்ற மாரிமுத்து. இவர் வந்து அகில பாரத இந்து மகா சபா நேஷனல் செக்ரட்டரின்னு வந்து ஒரு போலியான ஒரு லெட்டர் பேடை போட்டுட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக சீட்டிங் பண்ணியிருக்காரு. பல்வேறு இடங்களில் பல குற்றங்கள் வந்து புரிஞ்சிருக்காரு. இன்னும் இது நாள் வரை இந்த நபர் மீது கடுமையான குண்டாஸ் நடவடிக்கை எடுக்காமல் நிலுவையில் உள்ளது. அதனால் நான் அளித்த மனு சம்பந்தமாக காஞ்சிபுரம் மாவட்டம் எஸ்பி அவர்கள் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதனிடையே திருநெல்வேலி மாவட்டம் தாத்தனூத்து கிராமத்தில் முறைகேடாக செயல்பட்டு வரும் கல்குவாரியின் உரிமத்தை ரத்து செய்யக்கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் புகார் அளித்தனர். நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆதார், குடும்ப அட்டைகளை ஒப்படைப்போம் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது விதிகள் சட்ட அந்த கனிம வள சட்ட இதில் வந்து உடனடியாக வீட்டு குடியிருப்புல இருந்து ரெண்டு கிலோமீட்டரும் விவசாய நிலத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாது. அப்படி அனுமதி கொடுப்பாங்க அப்படின்னா எங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டையை மாவட்ட ஆட்சியருக்கோ இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கோ நாங்கள் திருப்பி அனுப்புவோம் என்பது இந்த செய்தி வழியாக தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதற்கிடையே தென்காசி மாவட்டம் பூவனூரைச் சேர்ந்த விவசாயியான சுரேஷ் ஆட்சியர் அலுவலகத்தில் தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கல்லூரணியைச் சேர்ந்த சிங்கக்குட்டி என்ற கந்துவட்டிக்காரர் தனது நிலத்தை போலிப்பத்திரம் மூலம் அபகரித்துக் கொண்டதாகவும் இது தொடர்பாக புகார் அளித்தும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் சுரேஷ் குற்றம் சாட்டினார்.